மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை புதூர் பகுதியில் கொடுக்கல் வாங்கல் தகவலின் திமுக நிர்வாகி என் வீட்டின் முன்பு சக திமுக நிர்வாகி அரை நிர்வாணத்துடன் வந்து ரகளை செய்து வீட்டை அடித்து உடைத்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த சிறுமுகை புதூர் நேரு வீதியைச் சேர்ந்தவர் முத்துவேல். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவர் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட சிறுமுகை நகர செயலாளர் உதயகுமார் என்பவரிடம் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவருக்கு சீட் கொடுக்காததால் இந்த சம்பந்தமாக முத்துவேல் மற்றும் உதயகுமார் இடையே கொடுக்கல் வாங்கலில் பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு கட்டத்தில் முற்றிய நிலையில் சிறுமுகை புதூர் பகுதியில் உள்ள முத்துவேல் இல்லத்திற்கு அரை நிர்வாணத்துடன் வந்த திமுக நிர்வாகி மற்றும் வாலிபர் ஒருவர் கையில் கட்டையுடன் வந்து திமுக நிர்வாகிகளிடம் பிரச்சனை செய்தால் உன்னை தொலைத்து விடுவேன், தைரியமான ஆளாக இருந்தால் வெளியே வந்து பேசு பார்க்கலாம் என மிகவும் வன்முறையை கட்டவிழ்த்து முத்துவேல் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் ரகளை செய்தனர். மேலும் முத்துவேல் வீட்டின் ஜன்னல்களை கற்களை கொண்டு அடித்து சேதப்படுத்தி உள்ளனர். வெளியே வந்தால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்பதால் முத்துவேல் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியேறாத காரணத்தினால் அவர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். இதுகுறித்து வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. முத்துவேல் கொலை மிரட்டல் விடுத்த நபர் சிறுமுகை பேரூராட்சி ஒன்றாவது வார்டு உறுப்பினர் தேன்மொழியின் சகோதரரும் அதே பகுதியில் திமுக கிளை செயலாளருமான ராமமூர்த்தி என்பது தெரியவந்தது. முத்துவேலிடம் இவரும் தேர்தல் சமயத்தில் கடன் பெற்றிருந்ததாக கூறப்படும் நிலையில் அதனை திரும்ப கேட்டதாலும் உதயகுமார் தூண்டுதலின் பேரிலும் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்ததாக முத்துவேல் குற்றம் சாட்டியுள்ளார்.